ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர்ல தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல உயிர் இழந்தவங்க குடும்பத்தினரை முதன் முறையா தவெக கரூர் மாவட்ட நிர்வாகிகள் நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிட்டு வராங்க. கரூர்ல கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சார கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. நூற்றுக்கணக்கானவங்க காயமடைஞ்சாங்க. ஏற்கனவே உயிரிழந்தவங்க பத்தின விவரங்களை கரூர் மாவட்ட நிர்வாகிகள் சேகரிச்சு அந்த பட்டியலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமைக்கு அனுப்பி வச்ச நிலையில இப்போ பாதிக்கப்பட்டவங்களை விஜய் உத்தரவின் பேர்ல தவெகவினர் நேர்ல போய் சந்திச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறதாவும் உரிய உதவிகள் செஞ்சு தர்றதாவும் உறுதி அளிச்சிட்டு வராங்க. கரூர் துயரத்துக்கு அப்புறமா கரூர் வேலுச்சாமிபுரத்துல செப்டம்பர் இருபத்தி ஏழுல நடந்த தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. நூத்துக்கும் அதிகமானவங்க படுகாயம் அடைஞ்சாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரியே திருச்சி வந்த விஜய் அவர்கள் தனி விமானம் மூலமா உடனடியா சென்னை திரும்பினாரு. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து சென்னை வந்த சில மணி நேரங்கள்ல அவர் ஒரு இரங்கல் ட்வீட்டையும் வெளியிட்டாரு. அதுல விஜய் இதயம் நொறுங்கி போயிருக்கேன், தாங்க முடியாத வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனையிலையும் துயரத்திலையும் உழன்று கொண்டிருக்கிறேன். நம் உறவுகளை இழந்து தவிக்கிற பெரும் துயர்மிகு மனநிலையில என் மனம் படுற வேதனையை எப்படி சொல்வதுனே தெரியல. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்திச்ச உங்க எல்லோருடைய முகங்களும் என் மனசுல வந்துட்டு போகுது. என் சொந்தங்களே, நம் உயிரணைய உறவுகளை இழந்து தவிக்கிற உங்களுக்கு சொல்ல முடியா வேதனையோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிற அதே வேளையில இந்த பெரும் சோகத்தை உங்கள் மனசுக்கு நெருக்கமா நின்னு பகிர்ந்துக்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே முடியாத இழப்பு தான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளினுடைய இழப்பை தாங்கவே முடியாது. இருந்தும் உங்க குடும்பத்துல ஒருத்தனா உறவை இழந்து தவிக்கிற நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா ரூபாய் இருபது லட்சமும் காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா ரூபாய் ரெண்டு லட்சமும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்புக்கு முன்னால இது ஒரு பெரும் தொகையே கிடையாது. ஆனாலும் இந்த நேரத்துல என்னுடைய உறவுகளான உங்களோட மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்க குடும்பத்தை சேர்ந்தவனா என் கடமை. அதே மாதிரி காயமடைந்து சிகிச்சை பெற்று வர்ற அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிகிச்சையில இருக்கிற நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் தவெக உறுதியா செய்யும். இறைவன் அருளால அனைத்திலிருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. களத்துல காணோமே விஜய் அவர்களுடைய ட்வீட் வெளியான நிலையில விஜய் கரூர் வந்தார்னா நிலைமை சிக்கலாகலாம். ஆனா ரெண்டாம் நிலை தலைவர்கள் கூடவா வர முடியாது, மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் எங்கே அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் எழுந்துட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் பாதிக்கப்பட்டவங்களை விஜய் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல தவெகவினர் நேர்ல சந்திச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே கட்சியினுடைய தலைவர் விஜய் பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறதாவும் உரிய உதவிகள் செஞ்சு தருவதாகவும் உறுதியளிச்சிட்டு வராங்க.